அனைவருக்கும் காலை வணக்கம். எமது புதிய ஜனநாயக மக்கள் முன்னணியானது இன்று அதிமேதகு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்களை சந்தித்து, அதேபோல் பாராளுமன்ற உறுப்பினர் வஜிரா அபேவர்தன அவர்களை சந்தித்து எமது கட்சியின் நிலைப்பாடை அறிவிப்பதற்காக ஜனாதிபதியுடைய காரியாலயத்தில் வந்து சந்தித்த பிறகு புதிய ஜனநாயக மக்கள் முன்னணி எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலிலே நாட்டை மீட்கக்கூடிய, நாட்டை வெல்லக்கூடிய, நாடு படு படு பாதாளத்திலிருந்த பொருளாதார ரீதியாக மிகவும் மோசமாக இருந்த காலத்திலே எம்மை மீட்டு எம்மை நடுத்தெருவிலே விட்டு சென்று சென்ற ஜனாதிபதி சென்று விட்டாலும் கூட இந்த ஜனாதிபதி அவர்கள் துணிச்சலான முறையிலே ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்களையும் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்கையும் முன்னாள் ஜனாதிபதி அவர்கள் அழைத்த பொழுது இந்த நாட்டை பொறுப்பேற்று வழிநடத்த அழைத்த பொழுது கூட ஓடி ஒளிந்து தெரிந்தவர்கள் மத்தியிலே துணிச்சலுடன் இந்த நாட்டை மீட்ட மாபெரும் தலைவர், தேசிய தலைவர் ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கே புதிய ஜனநாயக மக்கள் முன்னணி முழுமையான ஆதரவினை தெரிவிக்கின்றது. அது மாத்திரமல்ல, எதிர்வரும் காலங்களிலே ஜனாதிபதி கரங்களை நாங்கள் பலப்படுப்ப பலப்படுத்துவோமானால் நிச்சயமாக நாடு ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு அவருடைய நிறைவு பரி காலம் வரை, ரெண்டாயிரத்தி முப்பது என்பது அவருடைய வயது எண்பது, அதுக்கு பிறகு அவர் அரசியல் செய்வார் இல்லையா தெரியலை. இருந்தாலும் கூட இன்று இருக்கக்கூடிய சூழ்நிலையை நாங்கள் நிச்சயமாக ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு ஆதரவிக்க வேண்டிய தருணம். இல்லாவிட்டால் நாங்கள் தெருவிலே நின்று பிச்சை எடுக்கக்கூடிய சூழ்நிலை தான் வரும் ரணில் விக்ரமசிங்கக்கு வாக்களிக்காவிட்டால். சஜித் பிரேமதாஸ் அவர்களுடைய வாக்குறுதியை பார்த்தால் ஒன்றுமே நடைபெறப் போவதில்லை, வெற்றி பெற முடியாத வேட்பாளர் அவர். அதே போல்தான் அனுரகுமார திசாநாயக் அவர்களும் வெற்றி பெறப் போவதில்லை. மாறாக இன்னொன்றை சொல்ல வேண்டும், தோட்ட தொழிலாளர்களுக்காக இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைவர் செந்தில் தொண்டமான் அவர்கள், கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் அவர்கள் சரியான நேர்மையான முறையிலே ஜனாதிபதியிடம் பேசி அந்த மக்களுக்கு தேவை இரண்டு விடயம், அந்த இரண்டு விடயங்களையும் யாராலும் செய்ய முடியாத ரெண்டு விடயங்களும் எமது ஜனாதிபதி அவர்கள் இன்று மேற்கொண்டுள்ளார். அதுதான் ஒன்று, தோட்ட தொழிலாளர்களின் வேதனம் ஆயிரத்தி எழுநூறுபா கிடைக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல் அவர்களுக்கு வீட்டு திட்டமும் அதே போல் அந்த வீட்டு உரிமமும் கிடைக்கப்பெறுவதற்கான வழிகளை சமைத்து தருகிறார் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைவர் செந்தில் தொண்டமான் அவர்கள். அவருக்கு நிச்சயமாக நமது கட்சி சார்பாக நன்றியை தெரிவிக்க வேண்டும். இந்த தோட்ட தொழிலாளர்கள் தேவையானது அது இரண்டும் சரியான முறையில் நடைபெற்றிருக்கின்றது. அந்த தொழிலாளர்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கும் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் கோமாளி மனோ கணேசனுக்கு கூறி கூறிக்கொள்ள விரும்புகிறேன். முடியுமானால் எங்களுடைய இலக்கை அட முடியுமானால் அடைந்து காட்டுங்கள். மாறாக மக்களை திசை திருப்புவதற்கான கோமாளி கூட்டமாக அது அலையாது. அதே போல் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் கோமாளி சுமந்திரன் அவர்கள் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். இன்று சஜித் பிரேமதாசவுக்கு வாக்களிக்க சொல்லி சொல்கிறார். ஆனால் மத்திய குழு முடிவென்று மத்திய ஆனால் அந்த கட்சியின் தலைவர் இல்லை, கட்சியின் தலைவரும் இல்லை, கூட்டமைப்பு தலைவரும் இல்லாத பட்சத்திலே ஒரு பட்சத்தலமாக செயல்பட்டு சஜித் பிரேமதாசவுக்கு வாக்களித்து மக்களை திசை திருப்புவதற்காக இருந்தது. ஆனால் மாறாக வடக்கு கிழக்கு ஒட்டுமொத்த தமிழ் சிறுபான்மை மக்களும் தமிழ் முஸ்லிம் மக்கள் அனைவருமே ரணில் விக்ரமசிங்க கரங்களை பலப்படுத்துவதற்கு தயாராக இருக்கின்றார்கள். அதே போல் இன்னொன்று, வட மாகாணத்திலே பார்ப்பீர்களானால் தெற்கிலே இருக்கக்கூடிய சிங்கள மக்கள் மத்தியிலே இன்னொரு பிரிவினைவாதத்தை கொண்டு வருவதற்காக பொது வேட்பாளர் என்ற ஒருவரை அடையாளப்படுத்தி பொது வேட்பாளருக்கு ஒரு வேட்பாளரை நிறுத்தியிருக்கிறார். அந்த பொது வேட்பாளர் என்பது சர்வதேச புலம்பெயர்ந்தவர்களுடைய பணம் சம்பாதிப்பதற்காக அமைக்கப்பட்ட ஒரு அமைப்பு தான் அந்த பொது வேட்பாளர். இவர்கள் அனைவருமே கள்ள திருடர்கள் கூட்டம். மக்கள் தெளிவாக இருக்க வேண்டும். பதிமூணாம் திருத்தத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்தக்கூடிய ரணில் விக்ரமசிங்க அவர்களை கரங்களை பலப்படுத்துவீர்கள். ஆனால் மாத்திரமே தான் இந்த நாட்டை பொருளாதார ரீதியாகவும் எமது தமிழ் பேசும் மக்களுடைய உரிமைகளையும் சரியான முறையில் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நான் புதிய ஜனநாயக மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளர் யுவராஜன் பிள்ளை. நாம் இன்று இவ்விடத்திற்கு வருகை தந்தது ஜனாதிபதி தேர்தல் களத்தில் இருக்கின்ற ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, அதிமேதகு ஜனாதிபதியான ரணில் விக்ரமசிங்க அவர்களை வெற்றி பெற வைப்பதற்காக, அவரின் வெற்றிக்கு உழைப்பதற்காக கொழும்பு மாவட்டத்தில் கணிசமான வாக்குகளை அவருக்கு பெற்று கொடுப்பதற்கு புதிய ஜனநாயக மக்கள் முன்னணி பூரணமான ஆதரவையும் ஒத்துழைப்பையும் மக்கள் மத்தியில் கொண்டு செல்லும் என்பதை இவ்விடத்தில் நான் உறுதிபட கூறிக்கொள்கின்றேன். நாம் ஏன் இன்று இருக்கின்ற ஜனாதிபதி அவர்களை கரங்களை பலப்படுத்துவதற்கு நாம் இணைந்து கொண்டோம் என்றால், மூன்று விடயங்களை நான் முன்வைக்கலாம் என்று நினைக்கின்றேன். ஒன்று, அரசியலில் ஒரு நிர்வாகத்தை நடத்தக்கூடிய திறமை அனுபவமிக்க ஒரு தலைவராக எம்முடைய ஜனாதிபதி அவர்கள் திகழ்ந்து கொண்டிருக்கின்றார். உதாரணத்திற்கு ஒரு ஆசனத்தை மாத்திரமே இலங்கை பூராவும் மக்களால் அளிக்கப்பட்ட வாக்குகளை பெற்று பதினெட்டு மாதங்களுக்கு பின்பு பாராளுமன்றம் வந்து ஒரு சில மாதங்களுக்கிடையிலேயே பிரதமராகி ஒரு சில மாதத்தில் ஜனாதிபதியாகி, அதுவும் இந்த நாட்டின் பொருளாதாரம் மிகவும் சிதைவுற்று காணப்பட்ட காலப்பகுதியில் மக்களெல்லாம் மண்ணெண்ணெய்க்கும் பெட்ரோலுக்கும் பால்மாவுக்கும் வரிசையாக நின்று பெற்றுக்கொண்ட காலப்பகுதியில் எத்தனையோ மக்கள் அந்த வரிசையில் நின்று நோய்களுக்கு உட்படுத்தப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டது எங்களுக்கு ஞாபகத்தில் இருக்கும் என்று நினைக்கின்றேன். இன்னொரு தடவை அவ்வாறான ஒரு நிலைக்கு செல்லாமல் இருப்பதற்காக எமது ஜனாதிபதி அவர்களை நாங்கள் கரத்தை பலப்படுத்துவதற்காக என்று ஒன்றிணைந்திருக்கின்றோம். அதே போன்று இந்த நாட்டின் ஜனாதிபதி முன்னாள் அதிகௌரவ கோட்டா கோட்டபா ராஜபக்ச அவர்களால் மக்கள் எழுச்சியின் காரணமாக அழைத்த போது முன்வந்து இந்த நாட்டை நான் கட்டி எழுப்புவேன், இந்த நாட்டு மக்களுக்கு ஒரு விமோசனம் கொடுப்பேன் என்று தன்னிச்சையாக முன்வந்து அந்த பதவியை எடுத்து இன்று வரையும் செய்து காட்டிய ஒரு தலைவர். இதிலிருந்து நமக்கு என்ன தெரிகின்றது? ஒரு நிர்வாகத்தை கட்டி எழுப்பக்கூடிய தன்மை, கட்டியெழுப்பும் அறிவு, ஆற்றல், திறமை, உலக உலகத் தலைவர்களுடைய ஒத்துழைப்பும் பெறக்கூடிய ஒரு தலைவராக எமது நாட்டின் ஜனாதிபதி அவர்கள் திகழ்கின்றார் என்பதை இதிலிருந்து நாம் ஆணித்தரமாக விளங்கிக் கொள்ள முடிகின்றது. அடுத்ததாக ஒரு நாட்டின் தலைவருக்கு இருக்க வேண்டிய பண்புகள், அதாவது அனைவரையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம், ஈழ மாதா இலங்கை மாதாவின் அனைத்து பிள்ளைகளையும் ஒருவர் போன்று பார்க்கக்கூடிய தன்மை, அதனூடாக எந்தெந்த மக்களுக்கு எந்தெந்த வகையான பிரச்சனையில் தீர்த்து வைக்க வேண்டும், எவ்வாறு தீர்த்து வைக்க முடியும் என்பதை தொலைநோக்குடன் செயல்படுகின்ற தலைவர். வடகிழக்கு மாகாணத்தின் பிரச்சனை வேறு, மத்திய மாகாணத்தின் பிரச்சனை வேறு, கொழும்பு மாவட்டத்தின் பிரச்சனை வேறு. நாங்கள் எமக்கு தேவை கொழும்பு மாவட்ட மக்களின் பிரச்சனையை தீர்ப்பதற்காக பெருங்கொண்ட தலைவர்கள் காணப்படுகின்றார்கள் வடகிழக்கிலோ மத்திய மாகாணத்திலோ அல்ல மலையகத்திலோ. ஆனாலும் இன்று வரை பிரச்சனை முடிவுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்றதா? ஒரு சிலர் மார்பை தட்டி கொள்கின்றார்கள், நாம் தான் வாக்குரிமை சிறுபான்மை மக்களுக்கு பெற்றுக் கொடுத்தோம் என்று. ஏன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு அனைத்து மக்களுக்கும் இருந்த வாக்குரிமையை பறித்தது யார்? நன்றாக சிந்தித்து செயல்பட வேண்டும் மக்களே. இன்று அவர்கள் கூறுகிறார்கள், உண்மைதான். அதாவது கௌரவ முன்னாள் ஜனாதிபதி ரணசிங்க பிரேமதாஸ் அவர்களால் பிரேரணை கொண்டு செல்லப்பட்டு பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டு சிறுபான்மை மக்களுக்கு வாக்குரிமை வழங்கப்பட்டது. ஆனால் அந்த வாக்குரிமையை பறித்தது யார் என்பதை நாம் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். வாக்குரிமை பறிக்கப்பட்டதைத்தான் மீண்டும் கொடுத்தார்களே ஒழிய புதிதாக பாராளுமன்றத்தில் பிரேரணை கொண்டு வந்து எங்களுக்கு வாக்குரிமை கொடுக்கப்படவில்லை என்பதை ஆணித்தரமாக விடத்தில் சொல்லி வைக்க விரும்புகின்றேன். அதே போன்று ஒன்று, ஜனாதிபதியால் ஆளுமை திறமை காணப்பட வேண்டும். அடுத்ததாக நான் கூறிக்கொள்ள விரும்புவது, உலக நாட்டின் தலைவர்களின் செல்வாக்கை பெற்ற இன்று போட்டியிடுகின்ற ஜனாதிபதி வேட்பாளர் முப்பத்தி ஒன்பது பேரிலும் யார் முப்பத்தி எட்டு பேர் நினைக்கிறேன், ஒருவர் இறந்துவிட்டார் இடையில். இந்த முப்பத்தி எட்டு பேரில் யார் அனைத்து உலகத் தலைவர்களுடைய ஆதரவையும் பெற்ற ஒரு தலைவராக விளங்குவார், விளங்குகின்றார் என்று நாங்கள் சிந்திக்கின்ற வேளையில் அடியேனின் கற்பனைக்கும் சிந்தனைக்கும் ஏற்படுவது இப்பொழுது இருக்கின்ற ஜனாதிபதி அவர்கள். எனவேதான் அவருக்கு நாங்கள் ஒத்துழைப்பு வழங்குவதற்காக, அவரின் கரங்களை பலப்படுத்துவதற்காக நாம் அவருடன் ஒன்றிணைந்தோம். எனவே எதிர்காலத்தில் தவறுகள் செய்யாத தலைவர் கிடையாது. அரசியலில் நண்பரும் பகைவரும் சில நாட்களுக்கே என்று கூறப்படுகின்றது. எனவே அந்த வகையில் எமது ஜனாதிபதி, தற்போதைய ஜனாதிபதி, எதிர்காலத்திலும் ஜனாதிபதியாக வர இருக்கின்ற கௌரவ ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் எமது நாட்டின் தமிழ், முஸ்லீம், சிங்களம், பௌத்தர், இந்து, இஸ்லாமியர், கிறிஸ்தவர் என்ற வேறுபாடின்றி அனைத்து மக்களுக்கும் சிறந்த ஒரு சேவையை செய்து அனைத்து மக்களையும் பொருளாதார சிதைவிலிருந்து காப்பாற்றி எதிர்காலத்தில் அவர் வெளியிட்ட தேர்தல் விஞ்ஞாபனத்தில் காணப்படுகின்ற அனைத்து விடயங்களையும் எமது மக்களுக்கு செய்து கொடுத்து சிறந்த ஒரு சேவையையும் தன் நாட்டின் வளர்ச்சிக்கும் பொருளாதாரத்தின் உயர்வுக்கும் பாடுபட்டு தன்னுடைய செயலை ஆற்ற வேண்டும். அதற்கு எல்லாம் வல்ல இறைவனின் ஆசீர்வாதம் கிடைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
මම නව ප්‍රජාතන්ත්‍රවාදී ජනතා පෙරමුණේ කාන්තා සමිතියේ සභාපතිනිය. මේ අවස්ථාවේ මම පැමිණියේ අපේ රට විශාල අරගලයකට මුහුණ දීලා තිබ්බා, විශාල ප්‍රශ්නයකට මුහුණ දීලා තිබුණ අවස්ථාවේ අපිව අත නොහැර, අපිව අතරමං නොකර අපිට පිහිට වුණ එකම නායකයා රනිල් වික්‍රමසිංහ ජනාධිපතිතුමා. එතුමාට කළගුණ සැලකීම අපේ යුතුයකමක්. අපි පෝලිං වල හිටියා, දවස් දෙක තුන හිටියා, අපිට කිරිපිටි ටිකක් නැතුව හිටියා. අපේ අම්මලා ලිපපත්තු කරන්න ගිහිල්ලා තුවාල ඇති කරගත්තා. ඉතින් මේ වගේ වෙලාවෙදී අපිව අත් නොහැර අපිට පිහිට වුණා. ඒ ඒ කෙලේ ගුණය අපි ඉදිරියටත් හැමදාමත් රකින්නවා. මෙවර රනිල් වික්‍රමසිංහ ජනාධිපතිතුමාට අපේ ඡන්දය, අපේ පෙරමුණේ සහයෝගය අපි ලබා දෙනවා කියලා කියනවා. ස්තුතියි.
இது போன்று பல செய்திகளை தெரிந்து கொள்ள நமது VAIBZ TV YouTube தளத்தை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் பல செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot V A I B Z N E W S dot com vibes news dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.